இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையலில் மாங்காவில் ரசங்க. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். மாங்காய் ரசம் செய்கிறதுக்கு ஒரு மாங்காய் பறித்து எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டு ஸ்பெஷல் மாங்காங்க இது. மாங்காவோட தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். கட் பண்ணி வச்ச மாங்காவை ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கணும். மாங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மாங்காவோட சாறு இந்த அளவுக்கு வந்திருக்கு. மாங்காய் ரசம் செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகளை மிக்ஸ் பண்ணும்போது சொல்கிறேன். துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். க்ளீன் பண்ண பருப்பு கூட அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து அரிசி களைஞ்ச தண்ணியை ஒரு கிளாஸ் சேர்த்து ரெண்டு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். துவரம் பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா ரெண்டு பருப்பும் நல்லா வெந்து மலர்ந்துருக்கு. இதை அப்படியே கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கொதி வரட்டும். பருப்பு தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் வேறு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றி வச்சிடலாம். வெறும் கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு விதை மல்லி, பூண்டை தவிர்த்துட்டு மிளகும் ஜீரகத்தையும் அரை அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். இதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே பொடிச்சிட்டு வந்துடலாம். இது கூட பூண்டு பொண்ணியும் சேர்த்து நல்லா பொடிச்சிடணும். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்தது மூணு காய்ந்த மிளகாய், அடுத்தது கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது பருப்பு கடைஞ்ச தண்ணியை சேர்த்தடலாம். சேர்த்துட்டு இடித்து வச்ச மிளகு ஜீரகம் பூண்டையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது மாங்காவில் அரைச்ச சாறு. பாருங்க, மாங்காய் ரசத்தை பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல. சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் செமையாக இருக்குங்க. புளி சேர்க்காம மாங்காவோட புளிப்பு தன்மையை வச்சு தாங்க இந்த ரசம் செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்குங்க. சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? மாங்காய் ரசத்தை பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குல்ல. சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. திருவாரூர் சுபா சமையல்னா சும்மா வாங்க. ரசம் கொதி வரக்கூடாது. அடுத்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக மல்லித்தழை சேர்த்தடலாம். மாங்காய் ரசத்தை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. அதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.